Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவானது Congress ஓட கூட்டணி அமைச்சு போட்டியிட முடிவு பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் திமுக Congress உக்கு இடையில நிறைய பிரச்சனைகள் போயிட்டுருக்கு. ஏற்கனவே ராகுல் காந்தி கமலஹாசனுக்கு வந்து ஒரு தொகுதி தரதா வந்து சொல்லியிருந்தாங்க. இது வந்து Stalin உக்கு மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தி இருந்துச்சு. ஏன்னா கமலஹாசன் தொடர்ந்து வந்து Stalin உக்கு எதிரான கருத்துக்களையும் கடுமையான விமர்சனங்களையும் வந்து முன் வச்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது என்ன கேட்காம நீங்க எப்படி வந்து கமலை சேர்த்துக்கலாம் அப்படின்னு Congress மேல வந்து Stalin கோபத்துல இருக்காங்க. அது பத்தாதுன்னு இப்ப Congress கட்சியானது Stalin கிட்ட எங்களுக்கு 2 டிஜிட்ல சீட்டு வேணும் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஏற்கனவே Stalin Congress உக்கு இந்தந்த தொகுதிகள்லாம் வந்து ஒதுக்கலாம்னு சொல்லி ஒரு பட்டியலை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த பட்டியலை வந்து கனிமொழி டிஆர் பாலுக்கிட்ட கொடுத்து அதை Congress மேலிடத்துல தெரிவிக்கும்படி சொல்லியிருக்காங்க. இதனால இவங்க 2 பேர்த்தையுமே Stalin வந்து டெல்லிக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. ஸோ Congress கட்சியோட தொகுதி பங்கீடை பத்தி பேசுறதுக்காண்டி KS அழகிரியும் வந்து டெல்லி புறப்பட்டிருக்காங்க. Congress கட்சியோட பொருளாளர் வீட்டில தான் இந்த தொகுதி பங்கீடு பத்தி பேச்சுவார்த்தையானது நடந்துட்டு இருக்கான். ஆனா Stalin வந்து Congress உக்கு ஒரு டிஜிட்ல தான் வந்து தொகுதிகள் ஒதுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா Congress வந்து எங்களுக்கு 16 தொகுதிகள் வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. தொடர்ந்து வந்து இந்த பேச்சுவார்த்தையானது போயிட்டு இருக்கு. ஆனா Stalin வந்து இவ்வளவு தொகுதியெல்லாம் வந்து Congress உக்கு ஒதுக்க முடியாது அப்படின்னு தான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா இவ்வளவு தொகுதியும் வந்து Congress உக்கு ஒதுக்குனா திமுகவானது வரக்கூடிய தேர்தலில் பெரும்பாலான தொகுதிகளில் வந்து போட்டியிட முடியாது. அதனால இந்த தொகுதி பங்கீட்டு பிரச்சனையானது போயிட்டு இருக்கு. ஸோ இதனோட முடிவுகள் வந்து எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.